எல்லோருக்கும் வணக்கம். துளசிதாசரின் ஸ்ரீ அனுமன் சாலீஸா உருவான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ராமச்சரித்திர மானஸ் என்று இந்தியில் ராமாயணத்தை எழுதியவர் துளசிதாசர். இவர் மிக சிறந்த ஸ்ரீராம பக்தர். இவருடைய இயற்பெயர் ராம்போலோ. இவர் வாழ்ந்த காலம் 16ஆம் நூற்றாண்டு. ஒரு முறை துளசிதாசர் ராமேஸ்வரம் வந்தார். ஸ்ரீ ராமபிரானின் அருளாலும் ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயரின் அருளாலும் அங்கே அவருக்கு கம்ப ராமாயணத்தை கேட்கும் பேறு கிடைத்தது. கம்ப ராமாயணத்தின் கவிநயத்தில் திளைத்த அவர் ஸ்ரீ ராமபக்தரான துளசிதாசர் மிகவும் பக்திமயமாக ஹிந்தியில் ராமாயணத்தை எழுதினார். அதுவே ராமச்சரித்திர மானஸ் என்ற காவியம் ஆனது. சிறந்த ராமபக்தராக இருந்த துளசிதாசர் சிவபெருமான், பார்வதி, விநாயகர், சூரியன் என்று அனைத்து தெய்வங்களையும் போற்றி வந்தார். ஒரு நாள் மொகலாய மன்னரான அக்பர் துளசிதாசரின் ஸ்ரீ ராம பக்தியையும் அவர் ராமாயணம் எழுதும்போது ஆஞ்சநேயரே அருகில் இருந்து உதவிய பல கதைகளை கேள்விப்பட்டு இருக்கிறார். அதனால் அவர் அதிசயம் அடைந்தார். எனவே துளசிதாசரை சந்திக்க விரும்பி அவரை தனது அரசவைக்கு அழைத்தார். அப்போது அக்பர் கூறினார், துளசிதாசரே, நீர் பெரிய ஸ்ரீராம பக்தராமே, நீங்கள் பல அதிசயங்களை செய்வீராமே, என் முன்னால் ஏதேனும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுங்கள், அப்படியானால் உங்களது ராம பக்தியை நானும் அறிந்து கொள்வேன் என்று கூறினார். அதற்கு துளசிதாசர், நான் மாயாஜாலங்கள் செய்யும் வித்தைக்காரன் அல்ல, நான் தீவிர ஸ்ரீராம பக்தன் என்று கூறினார். மன்னன் கூறியதை அவமதித்த முதல் மனிதன் நீ, என்னையே அவமதிக்க உனக்கு எத்தனை ஆணவம் என்று கோபமடைந்தார் அக்பர். உடனே அவரை பாதாள சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அதற்கு துளசிதாசர், எல்லாமே ஸ்ரீராமரின் சித்தம், என்னுடன் சீதாதேவி சமேத ஸ்ரீராமபிரான் ஆஞ்சநேயரோடு எப்பொழுதும் உடனிருக்க எனக்கென்ன பயம் என்று கலங்காமல் சிறைக்கு சென்றார். தன் மனதிற்குள் நினைத்து கொண்டார், ஸ்ரீராமபிரானின் வல்லமையையும் கருணையையும் ஆஞ்சநேயரின் வல்லமையையும் நீங்களே புரிந்து கொள்வீர்கள் என்று நினைத்தார். அங்கே ஸ்ரீராம தொண்டரான ஆஞ்சநேயரை நினைத்து துதிக்க ஆரம்பித்தார். அதுவே போற்றி பாடலான அனுமன் சாலீசாவை இயற்றினார். ஸ்ரீராமபக்தனுக்கு ஒரு இடையூறு வரலாமா என்று மனதுக்குள் நினைத்து ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரும் துதித்து வந்தார். வீர அனுமாரின் வல்லமையை பக்தியுடன் கண்ணீர் மல்க 40 பாடல்களை இயற்றி பாடினார். பாடி முடித்ததும் வீர அனுமாரே வானர சேனையுடன் வந்ததைப் போல எங்கிருந்தோ வந்த ஆயிரக்கணக்கான வானரங்கள் அரண்மனைக்குள் புகுந்தது.
அனைத்தையும் துவம்சம் செய்தது. வானரங்களின் அட்டகாசத்தை தாங்க முடியாத படை வீரர்கள் அவற்றை துரத்தினார்கள். குரங்குகள் அனைவரையும் கடித்து குதறி வைத்தது. அலறியடித்து கொண்டு காவல் படை வீரர்கள் தளபதியிடம் முறையிட்டார்கள். பிறகு அக்பரிடம் அந்த விஷயம் போனது. மன்னா, இந்த ஸ்ரீராம பக்தரான துளசிதாசரை நாம் சிறையில் அடைத்ததால் ஸ்ரீராமரின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டோம். ஸ்ரீராம பக்தனை வேதனைப்படுத்தியதால் ஆஞ்சநேயர் தாளாத கோபம் கொண்டுள்ளார். எனவேதான் வானரப்படை நம் அரண்மனையை துவம்சம் செய்கிறது. உடனடியாக ஸ்ரீராம பக்தரான துளசிதாசரை விடுவித்தால்தான் நமது பிரச்சனை நீங்கும் என்று கூறினார். அக்பரும் உடனே துளசிதாசரை விடுவித்தார். அவரிடம் தனது வருத்தத்தையும் தெரிவித்தார். மறுகணமே வானரப்படைகள் மாயமாய் மறைந்துவிட்டது. நடந்ததை அறிந்து கொண்டார் துளசிதாசர். பக்தி பெருக்கில் ஆனந்த கண்ணீருடன் ஸ்ரீராமபிரானையும் ஆஞ்சநேயரையும் கீழே விழுந்து வணங்கினார். பிறகு மன்னரிடம் சொன்னார், ஸ்ரீராமரை வழிபட்டால் அவர் பல அற்புதங்களை செய்வார். நான் வெறும் பக்தன்தான் என்று கூறினார். அக்பரும் புரிந்து கொண்டு துளசிதாசரை வணங்கி தனது தேரிலேயே அவரை வழி அனுப்பி வைத்தார். துளசிதாசர் சிறையில் இருந்தபோது இயற்றிய ஸ்ரீ அனுமன் சாலீசாவை தினமும் பாராயணம் செய்து துதித்து வந்தால் துன்பங்கள் நீங்கும், நன்மைகள் பல நடக்கும். அனுமன் சாலீசா மந்திரத்தை வீட்டிலோ கோவிலிலோ பாராயணம் செய்யலாம். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் பாராயணம் செய்வது நல்லது. ஸ்ரீராமரையும் அனுமாரையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். அனுமன் சாலீசாவை தொடர்ந்து உச்சரிப்பதால் தூய பக்தி பெருகும். சனி பகவானின் கெடு பலன்கள் நீங்கும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறலாம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் துளசிதாசர் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
அசாத்திய சாதக ஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதயா பிரபோ.